சிவா என்னம்மா சொல்லுங்கய்யா ஐயா சிவா என்னம்மா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் சொல்லுங்க சந்தோஷம் என்ன அண்ணாமலை வந்து ஒரு ஐயா மதிப்புக்கு கூறி ஐயா வடராஜன் ஐயா போட்டு வெளுத்து வாங்கிருக்கிறாரு மாரிதாஸ் வச்சு செய்யறாரு கிஷோர் கேசாமி வச்சு செய்யறாரு கோல்டன் பிக்சர் செந்தில் வச்சு செய்யறாப்புல என்ன அவர் சொன்ன மாதிரி எதாவது நடந்திருக்கா அந்த மாதிரி ஏதாவது கல்யாணத்தை மணியை விட்டீங்க அவரை வரைட் விட்டுட்டேன் சரி சரி என்னதான் செஞ்சிட்டாரு என்ன இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அண்ணாமலை வந்து என்ன என்னன்னு சொல்றாங்க இவங்க என்ன சொத்தலாம் நிறைய சேர்த்திருப்பாப்ல போல தெரியுது சரி அப்ப இங்க எவன் தான் யோக்கியம் எவன் யோக்கியங்கறத விட்டுருவோம் யார் யோக்கியம் இல்லதான் சரி ஆனா மக்கள் நம்புனாங்கல்ல அதுக்கு அதுக்காக அவருக்கு அவருக்கும் குடும்பம் குட்டி இருக்குல்ல குடும்பம் குட்டி இருக்கு சம்பாதிக்க வேண்டியதான உழைச்சு பழக்க வேண்டியதானே அதுவும் அவர் என்ன உங்கட்டி நீங்க என்ன இவங்க நிரூபிச்சிட்டாங்க சும்மா வலைதளங்கள் எங்க வரங்க ஒருத்தர் வளர்ந்து அவர் பேரை கிடைக்க என்ன புரிஞ்சுக்குவாங்க எவனும் யோக்கியம் கிடையாது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க பரம்பொருளை சொல்றான் இறைவன் பரம்பொருள் பரமாத்மா சொல்றான் களி என்ற சொல்லை காதில் மிக கேட்டதுண்டால் சளிவாகி மேனி சடலம் இருளாகுமல்லோ மெய்பேச வேணும் என்று மேவி மிக இருந்தாலும் பொய் பேச புத்தி பொழியும் போடு போடன வாளாயுதே வாய்த்த கணை எம்பாலே பாலாக்கை என்றாலும் படாதே களியே எங்க அப்ப பரம்பொருள் சிவன்ட்ட உரையாடுறான் மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான் சிவன் வந்து களி அழிப்பா களி எடுக்கும் தாங்க முடியல ஏன்னா வரத்தை கொடுத்த சிவன் தான் உம் கலியங்கேட்டம் தெரியுமா மாயவனார் தன்னுடைய வாய்த்த முடிதனையும் தூயவனார் சக்கரமும் சூதமுடன் என்றான் அரனுடைய வெண்ணீரும் அந்த நரின் தன்பிறப்பும் வளமுடைய சக்தி தாரும் என்றான் ஆயுதத்திட்டு அண்டம் நிறை மூலம் வாயுத கண்ணை வரமாக தன்டான் சிவம் மூலம் சக்தி மூலம் காமாட்சி தன் மூலம் கணபதி மூலம் சுப்பிரமணியம் எல்லா தெய்வத்தோட சக்தி சிவனே உன்னுடைய சக்தி உன் மனைவி சக்தி எல்லாத்தையும் எனக்கு வரமா கொடுத்து கேட்டான் சிவன் பெருமாளுடைய திருமுடி சக்கரத்தையும் வரமா கேட்டான் கொடுத்துட்டாரு இப்ப சிவனுக்கே சக்தி கிடையாது பெருமாளுக்கு சக்தி யாருக்கு யாருக்கும் சக்தி கிடையாது கலனுக்கு மட்டும் சக்தி இந்த கலயுகத்துல புரிஞ்சுக்கோங்க அதனாலதான் இவங்களை இவன் எத்தனை கோயில இடிச்சாலும் எவ்வளவு கடவுளை திட்டினாலும் அந்த கடவுள் தண்டிக்கிறது தண்ணிக்கிறது ஏன்னா கலியனுடைய வாரிசுகள் கலியோட வாரிசுகள் ஒண்ணுங்க அப்போ களியன் கொடுத்த வரம் நாள் முடிய போகுது அப்போ சிவன் கூப்பிட்டு மகாவிஷ்ணு கூப்பிடுறாரு எம்பெருமானே நாராயணா களி எடுக்க தாங்க முடியல நான் கொடுத்து குடுத்து தயவு செய்து நீ இந்த களி அழிச்சு தர்மயுகத்த படைச்சு சீக்கிரம் இந்த மக்களை சாதுக்களை காப்பாத்துன்னு சொல்றாரு யாரு சிவன் சிவன் சொல்றாரு சொல்லி சொல்றாரு அப்ப எங்க அப்பா நாராயணன் சொல்றான் களி என்ற சொல்லை காதில் மிக கேட்டதுண்டால் சளிவாகி மேனி சடல மீறல் பொய் பேச வேணும் சிவனை நீ கொடுத்த வர அப்படி இருக்கு நானே இந்த களி குத்துல இவனை அழிக்கிறதுக்கு ஒரு அவதாரம் பண்ணி போனா என்னையே பொய் பேச வச்சிருவான் என்னையே லஞ்சம் வாங்க வச்சிருவான் என்னையே திருட வச்சுருவான் அந்த களியேங்கிறாரு சொல்றதாரு பாரம்பரிய சொல்றான் அப்போ அண்ணாமலை ஒரு மலஞ்சலம் கழிக்கிறவரு இவரு எப்படி இவரு என்ன சாதாரண ஆளா இவரு மட்டும் என்ன இல்ல இவங்க பூமியில பிறந்த எல்லாருமே இப்படித்தான் எல்லாத்துக்கும் ஆசா பாசங்கள் பந்த பாசம் இருக்கு அவரு என்ன சொல்றாரு குழந்தைகளின் நலனுக்காக சொத்துங்கிறாரு சரி அவருக்கு ஏதாவது கஷ்டப்பட்டு சேர்த்தாங்கிறாரு உங்களுக்கு என்னையா பிரச்சனை சொத்தா அதெல்லாம் விட்டுருங்க என்ன சொல்லிருக்கீங்க அவங்க வாழ்ந்தகால் நான் என்ன சொல்றேன்னா நான் யாரையும் மிகைப்படுத்த விரும்பல யாரையும் குறை சொல்லும் விரும்பல பெருமாள் சொல்றான் இந்த கழிவுகத்துல எவன் பறந்தாலும் அவன் உண்மையா நேர்மையா நடக்கின்றாலும் அவனு களிய ஏதோ ஒரு வகையில தப்பு பண்ண வச்சிருவாங்க நான் சொல்லலையா இந்த களிங்கிற சொல்ல கா காதல் கட்டல மே சடலம் என்னுடைய திருமேனி சடலம் இருள் இருள் ஆகுதுங்க ஏன்னா சிவம் கொடுத்த வர அப்படி கலியுகம் என சிவம் கருதிட தேவர்கள் பொலிவுடன் சேர்த்தனர் புராணம் மீதிலே சலிவுடன் நீசனம் தரணியில் பொருந்திட வழியில வாயின் சீரங்கினார் எங்க அப்பயும் பாரத யுத்தத்தை முடிச்சு குறுநாடு பட்டிச்சும் பட்டம் ஜூட்டிக்குள்ள இருக்குள்ள இந்த துருவினுடைய ஆத்மா ஏழாவது பிறப்புக்காக கலியனா பறக்குறான் ஈசன் வாரத்தை கொடுத்து அனுப்பிடான் சிவபுரமா அப்படியே வேலை போய் சிவன் போய் சண்டை போடுங்கய்யா ஏன்னா சிவன்தே சொல்றாரு ஐயோ பெண்ணே இவன் வாங்கிட்டு போற வரத்தை பார்த்தா கலியுகம் போல தோணுதுங்கிறாரு சிவன் தான் இந்த யூத்துக்கு போயிருச்சு அப்ப இந்த யூத்துல கெட்டதுதான் நடக்கும் நல்ல நடக்காது தர்மம் வர வரைக்கும் இங்க எவனையுமே யோகா நீங்க பாக்க முடியாது ஆனா ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு வகையில ஒருத்தன் ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு ஏன்னா எவனையும் பரிசுத்தவனு கிடையாது எல்லாம் பரிசுத்தவானுக்கு பூமியில எல்லாம் பரவத்துல இருப்பான் அப்பா சிவன்ட்ட இருப்பான் அதனால எங்க புரிஞ்சுக்கலாம் கர்மபூமி நம்ம கர்மத்துல எல்லாத்துக்கும் ஆசபாசங்க இருக்கு முக்க குணங்கள் இருக்கு ரஜஸ்தம சாப்பிட்டு சத்துவ பகுதி பாருங்க எப்போதுமே மீன் ரஜ மூணு குணம் மனிதனுக்குள்ள இருக்கு ரஜகுணம் தமகுணம் சாதி குணம் சாதி நிலை பெற்ற சாது எப்போதுமே நீ இருபத்தி நாலு மணி நேரம் நீ சாதி குணத்துல இருக்க முடியாது அந்த சாதி குணத்தை மிதிச்சு ரஜகுணம் மேலும் ரஜகுண மேலும் போது உங்களுக்கு உலகில் பெற்று வந்துருமா அதே ரஜகுணத்தை மிதிச்சு தமகுண மேலும் தமகுணம் உனக்கு காமிகள் வந்துடும் ரோட்ல போற பெண்ணை நேசிப்பேன் அடுத்த மனைவி நேசிப்பேன் அப்படி வந்துடும் இது இறைவனை சொல்றான் முக்குணங்களுடைய மாயை முக்குணங்கள் என்னுடைய எங்க அப்பையின்னு சொல்றா பாருங்க எங்க அப்பா பவானு சொல்றான் முக்குணங்கள் என்னுடைய மாயை அதை கடந்ததாக எந்த பிராணியும் நில உலகிலோ ஆகாயத்திலோ வானவர்களிலோ தேவர்களிலோ ஒரு நிலை வானகத்தில இருக்கிற பூமிகள் தேவர்கள் ரிஷிகள் எவனுமே இல்ல அப்ப அண்ணாமலை மட்டும் என்ன அண்ணாமலை என்ன பெரிய பரமாத்மாவா எல்லாத்துக்கும் ஆசாபாசம் இருக்குங்க அதுக்காக அண்ணாமலை தப்பு பண்ணாரு நான் சொல்ல வரல நீங்களா அவர் மேல ஒருத்தன் நல்லவனா வந்தா அவனை நீங்க எப்படா அவனை கீழே தள்ளலான்னு தான் பாப்பீங்க ஆனா போவாங்க அப்படிங்க எவையா யோகிங்க எவனையும் குறைச்சிருவாங்க உங்களுக்கு தகுதியில எனக்கு தகுதியில எல்லாரும் வண்டவளமும் இருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்கும் எல்லாத்துக்கும் கணக்கு நீங்க இவனுக்கு மனசு பயில் கொடுக்க வேண்டிய அண்ணாமலை கணக்கு எங்க அப்பாவும் பகவான் கொடுத்தா போதும் எங்க அப்பா செஞ்சானா காயக்காரன் மாயசீத்தம் நான் உங்கள் கண்காண பரிவன் பெருவழியும் அவனவன் செய்யும் குற்றம் உங்களை அரசனான்னு அறிவிடா அரசன் யாரு அம்பலத்தரசன் யாரு யார் மோடி அரசனா ஸ்டாலின் அரசனா கிடையாது அம்பலத்தரசன் மறைபோல இருக்கக்கூடிய சிவன் தான் அரசன் அரசனுக்காக அரசன் அவனுக்கு கணக்கு கொடுக்கணும் நீங்க செஞ்சு பாக்கலாம் எமன் கொண்டு அவன் காலடியில் நிறுத்துவான் நீ அவன் குழப்பம் தண்டனை நீ யாரு அவனுக்கு குற்றப்படுத்ததுக்கு ஆனா போங்க இங்க எவங்க இங்க பகவானே சொல்றான் எங்க அப்ப சொல்ற மாருங்க அடங்காத களியை நான் நடக்க வந்ததினாலே அழுக்குமே பற்றலாச்சே சிவனே ஐயா வாடுதே எந்த உள்ளம் அயங்குதே திருமேனி நீ வர வர வாடுதல்லோ சிவனே ஐயா சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற சொல்லு தாண்டிய களியாச்சே சிவனே ஐயா மனம் சித்தம் புத்தி அகங்காரம் நாளும் அடக்கி மௌனத்தில் இருந்துட்டேன்னு சிவனே மனம் சித்தம் புத்தி அகங்காரம் நீங்க நாளை அடக்கணும் மௌனத்துக்கு போலாம் நிச்சய சமாதி அப்பதான் இந்த உலகத்துல ஏன் பிறந்தா எதுக்கு இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம் நம்ம அப்புறம் என்ன கதி அடை போறோம் நம்ம பிறந்தது நோக்கமே மோர்ச்ச தடைய இருக்குதான் அதுக்குண்டான வழி அப்பாவை தேடுறதுங்கிற என்ன உங்களுக்கு வரும் சரியை கிரிய யோகம் ஞானம் என்று சொல்லி எல்லாத்தையும் கறி தாண்டிட்டான் நீ சரியில் இறைவன் அடைய முடியாது கிரியையில் அடைய முடியாது ஞானத்துல அடைய முடியாது யோகத்துல அடைய முடியாது அப்பா என்னை ஏத்துக்கப்பா நீங்க அப்பா பாதத்துல மண்டிட்டு நீங்க உங்களை ஏத்துக்குவோம் அதான் சொன்னா பக்தி சொதித்து பல நாளும் காத்திருந்த வித்திங்க இணை வந்து வேண்டாம் மேல் வீடு வந்து செத்திருந்து தீநரக சீல் குட்டியில அடைக்க கொத்தி இருந்து புழுக்கள் வந்து கொஞ்சம் இதுல என்னையே அண்ணாமலை தேவர்களே ஒருவன் இல்லைன்ட்டான் நமக்கு மாய என்னுடைய மாய வென்றவன் தேவர்களே இல்லைங்க அண்ணாமலை என்ன சாதாரண மனுஷன் அவருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கு குடும்பம் இருக்கு அப்பா அம்மா இருக்காங்க உறவுகள் இருக்கு அவருக்கும் சொத்து மேல ஆசை இல்லாம இருக்காது அதுக்காக நான் அவர் தப்பு பண்ணாருன்னு சொல்ல அவர் நேர்மையா சம்பாதிச்சு நான் உழைச்சி வாங்கினேங்கிறாரு உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு எங்கேயா கொத்துது உங்களுக்கு எங்கேயா குடையுது நீங்களே யோகிக்கணும்டா நான் கேக்குறேன் இங்க பாரு பூமியில வந்து அஜி தப்பான நினைச்சுக்கா பூமில வந்து ஒருத்தனை எவனையும் குறைச்சோட எவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்படல அவனவன் கர்மம் அவனவன் கூட வருது அனிஷ்டம் கர்மனுக்கு பிரதிதம் சன்னியாசம் கசித்து அவனவன் செய்த கர்மன கூட வருது அதுக்கு நான் பல தண்டனை கொடுக்கங்கிறான் கர்மத்தின் பயனை தியாகம் செய்யாத மனிதர்களுக்கு கர்மத்தின் பயனான நல்லதும் தீயதும் மேலும் இரண்டு கலந்துமான பயன்கள் கட்டாயங்கிறது ஆத்மா அப்படின்னு உடல் தான சாவுது ஓ ஆத்மா மறைபொருள் கண்ணுக்கு புலப்படாது அந்த ஆத்மா அப்படின்னு ஒன்னு செஞ்சு கர்மம் வரும் அதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சு அப்படின்னு பகவான் சொல்றான் இல்ல அண்ணாமலையும் தப்ப முடியாது மோடியும் தப்ப முடியாது தப்ப முடியாது நானும் தப்ப முடியாது நீங்க எதுக்கு நீங்க அடுத்த குற்றத்தை பாக்குறீங்க உங்க குற்றத்தை பாருங்க நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க கடந்து வந்து பாதியில அதுக்கு யாருக்குதுறோம்லாம் பண்ணலங்க அதனால நீங்க எதுக்கு அண்ணாமலை கூட்டத்தை பாத்துக்கீங்க உனக்கு யாருக்கு நீ அண்ணாதுறோம் பண்ணிட்டேன் சரி நீங்க ஓகேனா இருந்துருப்பாங்க போங்கங்க நாங்கலாம் ஓகே பே வந்துட்டோம் அதோடு போங்க வேற ஏதாவது என்ன சொல்லுங்க நான் உன்கிட்ட பேச விரும்பல வேற நன்றி சொல்லுங்க வேற என்ன சந்தேகம் ஐயா முடிவா நீங்க என்னதான் சொல்றீங்க அண்ணாமலை தப்பே பண்ணலங்கறீங்களா நான் அண்ணாமலை தப்பு பண்ணாரு பண்ணலாம் நான் சொல்ல விரும்பல முதல்ல நீ யோக்கியனா உன் உள்ளத்த பாருன்னு தான் நான் சொல்றேன் அதான் எங்க அப்ப பகன் சொன்னா தன்னை அறிந்ததுண்டால் தலைவனின் நீ அறிவாய் மகனே என்னை அறிந்தவருக்கு ஈசன் வழி சொல்லுகிறேன் கண்ணாலே காணும் அப்பா வழியதுதான் மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானா இருக்குதடா என்னை கண்ணாலே கண்டதுண்டால் கழி திரும்பி மூணு ஆசை மனுஷன் கெடுக்கும் பெண் பொண்ணு மூளை மயங்காதம் எவனுமே பூமியிலோட கிடையாது இல்ல அண்ணாமலை விதி விளக்கா நீ ஓன் குற்றத்தப்பாரு அண்ணாமலை குறச்சோட யோக்கியனா வா நீ பெரிய சம்பூர் யோக்கியனா நீ எல்லாம் தான் நான் சொல்ல வரேன் நீங்க நான் நம்மள தப்பு பண்ணாரு பண்ணலன்னு நான் ஆராய்ச்சி பண்ண விரும்பலை எனக்கு தேவையில்லை அவர் தப்பு பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அவர் தப்பு பண்ணலாம் எனக்கு பிரச்சனை கிடையாது முக்குணங்கள் அதாவது பகன் சொல்றங்களா உன் தன்னை இன்னொரு தலைவன ஏன்னா நீங்க எல்லாம் பிறந்ததையும் மோச்ச ஒருத்தன் குறை சொல்லிட்டு நாசமா போய் நரகத்துல விழுந்து தொலைஞ்சிராதிங்கடாங்கிறான் உங்களுடைய குற்றத்தை நீங்க பாருங்க உங்களுடைய தேடலை பாருங்க உங்களுக்குன்னு ஒரு வழி வச்சிருக்கிறான் உங்களுக்குன்னு ஒரு பக்கம் இருக்கு நீங்க என்னென்ன பாவ முடியும் எல்லாம் நவக்கிரகத்துல எல்லாம் பதிவாகும் அதுதான் உங்களுக்கு மறு நான் இ பண்ணி ரஜேசி பிள்ளையை கத்தோ கமிசி சாய்ந்தது தத்தா பிள்ளைய தமிசி போயிடுச்சு நான் பண்ணி கோழி பண்ணி எண்பத்தாலஞ்சு பிரிவி பிறக்கணும் பண்ணி அப்பறம் பத்து கூட்டி போடணும் வெட்டி திம்பான் இன்னைக்கு ஆடெல்லாம் திங்கிறேன் யாரு இதே மனுஷப்பை ஆத்மா தான் அங்கே இருக்கு உய் ஆத்மா இறைவன் அடையாது அப்பா நான் அடையாத ஆத்மா பிறந்து கிடக்கான் அதனால உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு மனித பிறவி இதுல ஒருத்தனை ஒருத்தனை குறை சொல்லிட்டு நான் அடிச்சுட்டு சாகாதீங்க அவனை தேடிட்டு மோச்சை விட தேடுங்க நான் சொல்றேன் என்னுடைய தாழ்மையான கருத்து இதுதான் இது உங்களுக்கு வலிக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கசப்பா தான் இருக்கும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை புரியுதா உங்களுக்கு நான் சொல்றேன் அப்பா சொல்றான் பகவான் சொல்றான் அதனால அப்பாவை தேடுங்க அதை விட்டுட்டு சும்மா போட்டுட்டு ஒருத்தனை ஒருத்தனை குறை சொல்லிக்கிட்டு இந்த மூணு ஆசைகளும் அகப்படாதது எவனுமே கிடையாதுங்க அந்த அம்மா முனிவரெல்லாம் அடங்கினாரா நீங்க இப்பற நான் விஸ்வாம்துறாரு ஆளானப்பட்ட விசுவாமத்திர ராஜரிசி அவரே மேனகையை கண்டதுமே காவி வெட்டியெல்லாம் மாத்திட்டு ஜீன்ஸ் பேண்ட் ட்ராக் ஷூட்டு அப்புறம் இந்த இதுனா கூலிங் கிளாஸ் பான்ஸ் போட எல்லாம் போட்டுட்டு மேக்கப் பண்ணிட்டு போயிட்டாரு மேனக பின்னாடி என்ன அண்ணாமலை என்ன என்ன விசுவாம்த்துறாரா சொல்லுங்க இல்ல நான் என்ன விசுவாமத்திரனா எவனும் எவனு இங்க பாரு எவனையும் எவனும் குறை சொல்லி எவனுக்கு தகுதி இல்ல நீ ஓன் பாவத்தை நீ பாரு மாட்டிக்கிறீங்க ரொம்ப அழிஞ்சு போயிடாதீங்க அடுத்த ஒன்று குறை சொல்லி குறை சொல்லி கர்மனே உங்களை தான் வந்து பிடிக்கும் அதங்க நான் உச்சி கிரகமடா உங்கள் உங்கள் ஒருவருக்கும் தெரியாது என் பச்சம் உண்டால் போது மடா என் மகனி யாருக்கும் பதறாதே அச்சம் இல்லை என் மகனி எடு தந்தேன் உன் கையிலே எழுத்தாணியும் கூட தந்தேன் பட்டயம் தந்தே நான் பகை தீர்ப்பேன் பதரா உச்சி கிரகம் ஒன்பது இருக்கான் ஒன்பது கிரகத்துக்கு நான் தடா ராஜா அப்பா நான் தடா சனி ராகு கேது கண்ட சனி பாதச்சனி ஜென்மச்சனி ஏழச்சனி எல்லாம் நான் தான் ஏன் பட்சம் உண்டாலும் பகை இல்ல நீ அப்பாவை உண்மை என்ன எந்த சனிய ஒண்ணு ஒண்ணு செய்யாது எந்த ராகுவம் ஒண்ணு ஒண்ணு செய்யாது எந்த கேது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஆணிய புடுங்க முடியாதுன்னு காரு அப்பனை விட்டுட்டு சும்மா ஒருத்தனை ஒருத்தனை குறைச்சிள்ளிக்கிட்டு வலைதளங்களே என்னயா உங்களுக்கு எல்லாம் வேலை வெட்டி இல்லையாய்யா பரமாத்ம தேடுங்கய்யா உங்களைப்பட்டு நானும் எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்குங்க இதெல்லாம் பேச எனக்கு அந்த கருமகுனை பிடிச்சிருமான்னு பயமா இருக்கு ஏன்னா பகவான் சொல்றான் பக்கம் பதினைந்தும் பார்மூடம் பண்ணி வக்கனை கோல் கிரகம் ஒன்பதுங்க பக்கம் பதினஞ்சு பாருமுடம் பண்ணி ரெண்டு அஷ்ட தில்லையே ஒவ்வொரு கண்காணிப்பாளர் வச்சிருக்கான் அது மட்டும் இல்லாம இறப்ப வடிவா இருந்து கழிதனையும் பரபுறமாவும் நீண்ட பக்தி சுவைத்தனம் எங்கும் இருந்து எரிப்போம் கழிதனையும் சங்கிலிருந்து தான் வளர்ப்பேன் போறீங்க எங்க இருக்கான் பரபுறமா மருத்துன களி அழிக்கங்க விடுவானா ஏ அவன் கண்ணுல இருந்து எவனும் தப்ப முடியாது அண்ணாமலை இல்ல எந்த மலையும் தப்ப முடியாது அதுக்காக அண்ணாமலை தப்பு பண்ணாரு நான் வரல அவர் தப்பு பண்ணா அவரு பண்ணிட்டு போறாரு அவரு பாவத்தை அவர் நீ உனக்கு உனக்குனே போயிச்சு நீ ஓகேனா போல ஓ இதை பாரு ஓன இங்க வைத்தறிச்சலா பாரு கலங்கர சிவாயினம திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் சிவாயினம உறவுகளே சிவ அன்பர்களே தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றுல ஊரே கிடையாது காடு இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமைய இருக்கிறது இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமணியை வந்து எடுத்து வச்சுட்டோம் திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பண்ண பண்ணிருக்கிற உறவுகளை தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு பாருங்கள் இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து பக்த கோடிகள் அன்பு உள்ளங்கள் தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க அந்த உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் இந்த சாமியோடைய அருள் அணுகிறகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம் சாமியோட திரும்பினே எடுத்து வச்சுட்டோம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு வாசித்தண்டம் இருக்குது அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க அவங்களுடைய தண்டம் அவர் திரு கரங்களால் எழுதின ஓலைச்சோடி கூட இன்றும் இருக்குது இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம் இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி என்ன திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் விளங்குகிறாரு நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளை இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம் பாருங்கள் அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது கல்லெல்லாம் இறக்கி போட்டுருக்கோம் இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது சுவாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்கோடியை அமைக்க இருக்கிறோம் உதவுங்கள் உறவுகளே உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் எம்பெருமான் சொல்வான் வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் குஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவணும் உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடைய நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் வெள்ளியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் அந்த ஈஸ்வனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம் உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் ஓற்ற வீடு கிடைக்கும் யுகத்தில் அப்போற ஆயிலோட ஆயுளுடைய நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே மக்களே நீங்கள் எல்லாம் வால் பொண்ணம் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழவுண்டு இனிதாய் வாழ்வீர் இந்த யுகவால்வும் பரவால்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம் இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம் இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் நீங்கள் இந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ஜிபே ஃபோன்பே வாட்ஸ்அப் இல்லை இந்த நம்பர் தான் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் தொடர்பும் கொள்ளலாம் வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான் ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபாய் நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கணும் உறவுகளே உதவுங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி சிவாய் நம்ம திருச்சிட்டம்பலம் அம்பலம் தில்லைம்பலம் பொன்னம்பலம் உறவுகளே நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலயம் நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும் முடிஞ்சளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதார காலமாக திருப்பணி நின்று போச்சு முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்க உதவுங்க நன்றி நமசிவாய் சிவாய் தில்லையம்பலம் திட்டம்பலம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய தங்களுக்கு ஓடான கூடிய வரும் உறவுகளை நமசிவாய்